நம பார்வதீபதை ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கிணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சிவபுராணத்தில் மணிவாசக பெருமான் நம்முடைய பிறவியை பற்றி நொந்து போய் சொல்கிறார். அதாவது ஊர்வன பரப்பன நீந்துவன அப்படின்னு எல்லா வகையான பிறவிகளையும் எடுத்து நான் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். மெய்கண்டாரும் சிவஞான போதத்தில் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன, அதாவது ஐம்புல வேடரால் சிக்குண்டு வளர்ந்து அயர்ந்தனை. இது ஒரு பிறவியில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பிறவியிலையுமே இது நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சிவஞான போதம் 8ஆம் சூத்திரத்தில் தெரிவிக்கிறார். ஒவ்வொரு பிறவியிலையும் விதவிதமான உடம்புகளை எடுத்து விதவிதமான துன்பங்களையும் இன்பங்களையும் அனுபவித்து அனுபவித்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற கருத்துனால இதை பிறவி பெருங்கடல் அப்படின்னு தெய்வ புலவர் சொல்கிறார். இதுக்கு பரிமேலழகர் உரை செய்யும் போது காரண காரிய தொடர்ச்சியாக கரையின்றி வருதலால் பிறவி பெருங்கடல் என்றார் அப்படின்னு சொல்றார். நாம் ஏற்கனவே செய்த வினையின் காரணமாக நமக்கு அதை கழிப்பதற்காக ஒரு உடம்பு கொடுக்கப்படுது. அந்த உடம்பை கொண்டு வினையை கழிக்கிற வேலையை செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் மறுபடியும் இன்னும் நிறைய வினைகளை சேர்க்கிறோம். அந்த வினையை கழிப்பதற்கு இன்னொரு உடம்பு கொடுக்கப்படுது. அப்போ இது காரண காரிய தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இப்படி பிறவி எடுக்கிறதுனால என்ன கஷ்டம், அது பாட்டுக்கு பிறவி வந்துட்டு போட்டோமே அப்படின்னா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து நம்மளை அலைக்கழிக்குது. கடலின் தெரிய அதுபோல் ஒரு கலக்கம் மல மறுத்து அப்படின்னு உயிருண்ணிப்பத்தில் இதே தான் மணிவாசக பெருமானும் நமக்கு அருள் செய்கிறார். சரி, இப்படி பிறவி வந்துட்டே இருக்குது, இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, யார் பிறவி வருதுங்கிறத நமக்கு தெரிவித்தாங்களோ அவங்களே அதுக்கு வழியும் சொல்லியிருக்காங்க. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகின்னு சொன்னவர் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான்னு சொல்லிட்டு அடுத்த வரியில மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படிங்கிறார். இப்போ இந்த உலக வாழ்க்கையெல்லாம் பொய், இதெல்லாம் இவ்வளோ காலமாக மெய்யின்னு நினச்சிட்டு இருந்தேனே அதெல்லாம் பொய்ன்னு நினச்சி கண்டு கழிச்சதுக்கப்புறம் மெய்யாக இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடியை கண்டு அதை அடைந்து அதன் பயனாக இந்த பிறவிச் சூழலிலிருந்து விடுதலை பெற்று வீடு பேர் அடைந்தேன் அப்படின்னு மணிவாசக பெருமான் நமக்கு சிவபுராணத்தில் அருள் செய்திருக்கிறார். இதையே தான் தெய்வ புலவரும் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார், அதாவது இறைவனடியை சேர்ந்தவர்கள் பிறவி பெருங்கடலை நீந்தி கடப்பார்கள். இறைவன் அடிவை சேராதவர்கள் பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க இயலாமல் அந்த பிறவி சூழல்லையே கடல்லையே மாட்டி கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறார். இப்போ இறைவன் திருவடி என்பது என்ன, அந்த திருவடியை சேரும் வழி என்ன, இந்த ரெண்டு கேள்வி நம்ம மனசில் வருது. இப்போ இறைவன் திருவடி என்ன அப்படிங்கிறத நமக்கு மெய்கண்ட சாத்திரங்கள் ரொம்ப தெளிவாக விளக்குகிறது. பறை உயிரில் யான் எனது என்றற நின்றது அடியாம் அப்படின்னு உண்மை நெறி விளக்கம் நமக்கு தெரிவிக்கிறது. அதாவது உயிர் அறிவில் இருக்கக்கூடிய யான் என்னும் அகப்பற்றும் எனதென்னும் புறப்பற்றும், இது ரெண்டையும் எங்கே விட்டமோ அதுதான் இறைவனுடைய திருவடி அப்படிங்குது. இந்த யான் எனதுங்கிற அகப்புறப்பற்றுக்கள் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அறியாமையின் காரணமாக வருது. இப்போ அந்த அறியாமை நீங்கணும்னா ஞானம் வேணும். யான் எனது என்ற பற்றுக்கள் எப்போது போகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஞானம் வந்தால் போகும். அந்த ஞானம்தான் பிறவி கடலை கடக்க உதவும் தோணி, அதாவது கப்பல் அப்படின்னு நம்முடைய அருளாளர்கள் நமக்கு அருளி செய்திருக்கிறாங்க. அப்போது அந்த தோணி எங்கே தான் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா எப்படியாவது அந்த தோணியை பிடிச்சி இந்த பிறவி கடலை நீந்தி போயிடலாம், ஒன்றும் முடியல, ரொம்ப காலமாக படாத பாடுபடுறோம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வருது. அந்த தோணி எங்கே இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஆளுடைய பிள்ளையார் திருமும்மணி கோவையில் நம்பியாண்டார் நம்பி நமக்கு 11ஆம் திருமுறையில் இந்த பாடலை அருள் செய்கிறார். பிறவி எனும் பொல்லா பெருங்கடலை நீந்த துறவி எனும் தொகுரோணி கண்டீர் நிறை உலகில் பொன்மாலை மார்பன் புனற்காழி சம்பந்தன் தன்மாலை ஞானத் தமிழ். அதாவது பிறவி என்னும் பொல்லா பெருங்கடல்னார். பிறவி என்பது தொடர்ச்சியாக முடிவில்லாமல் வருவதால் அதை பெரிய கடல்னார். அது அதிகமான துன்பத்தையே தருவதால் அதை பொல்லா பெருங்கடல் என்று உருவப்படுத்தினார். இப்போ ஞான சம்பந்தருடைய தமிழ் மாலைகள் பிறத்தல் தொழிலை வாராது போக்குதல் பற்றி அது கடலை கடக்க உதவும் தோணியாக உருவப்படுத்தினார். தோணின்னு சொன்னதுனால நம்ம கப்பல்னு கூட வச்சுக்கலாம். அதை தொகுரோணி அப்படின்னு சொன்னார். தொல் தோணி அப்படின்னு பிரித்து பழமையான தோணி அப்படின்னு பொருள்படுத்துகிறாங்க. அதாவது கால காலமாக உயிர்கள்லாம் இந்த தோணியை பற்றி கொண்டு தான் அந்த கடலை கடக்க முடியுதான். அப்போது பிறவி என்பது ஒரு கடல், அந்த கடலை கடக்க உதவும் தோணி இறைவன் திருவடி ஞானம். அந்த ஞானத்தை தருவது எதுன்னா நம்முடைய ஞான சம்பந்தர் அருளி செய்த திருமுறைகள். சம்பந்தர் அருளி செய்த திருமுறைகளாகிய அந்த தோணியை பற்றி கொண்டு இந்த பிறவி பெருங்கடலை நம்ம கடக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ கப்பலில் ஏறணும்னா கடற்கரையில் போய் ஏற முடியாது, துறைமுகத்தில் போய் தான் ஏற முடியும். அப்போது இந்த பிறவி பெருங்கடலை கடப்பதற்கு ஞானசம்பந்தருடைய தேவாரத்தை பிடிச்சிட்டு போகிறதுக்கு அந்த கப்பலில் ஏறணும்னா அதுக்கு துறைமுகத்துக்கு போகணும். அந்த துறைமுகம் என்னென்னா நம்முடைய வழிபாட்டு தலங்கள், அதாவது இறைவன் உறையும் திருக்கோயில்கள்.
இறைவன் வழிபடப்படும் திருவாவடுதுறை ஆதீனம் போன்ற திருமடங்கள், அதுக்கெல்லாம் மேலே நம்முடைய பூசை அறை, நம்ம வீட்டின் பூசை அறை கூட இறைவன் வழிபடக்கூடிய இடம்தான். இப்போ இந்த மாதிரி இடங்களில் இறைவனை இடைவிடாது வழிபாடு செய்து ஞானசம்பந்தருடைய தேவாரத்தை ஓதினால் நாம் இந்த பிறவி பெருங்கடலை கடக்கலாம் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.